ஊழியத்தின் பாதையில் பாளையங்கோட்டையில் ரெகோபோத் ஊழியங்கள் கர்த்தர் கிருபையாய் எங்கள் கரங்களை கொடுத்து கர்த்தர் நடத்தி வராங்க. பாருங்க, பெண்கள் மத்தியிலையும் கர்த்தர் ஊழியத்தை நடத்துகிறாங்க. அப்படி செவ்வாய்க்கிழமை தோறும் அங்கே கூட்டங்கள் ஆண்டவர் கிருபையாய் நடத்தி கர்த்தர் அநேக குடும்பங்கள் ரட்சிக்கப்பட கர்த்தர் கிருபை பாராட்டுகிறாங்க. இப்படி கூட்டங்கள்லாம் முடிந்து ஒரு நாள் செய்தி குடித்து கூட்டம் முடிந்து தனி ஜெப வேளையில் எல்லாருக்கும் ஜெபித்து முடித்த பிற்பாடு ஒரு சகோதரி தலையில் நம்மளை போல முக்காடெல்லாம் போட்டு கடைசியில் நின்று கொண்டு இருந்தாங்க. அவங்க கடைசியில் வந்து அப்படி அழுது வந்து அப்படியே அவங்களுக்கு உட்காரவான்னு தெரியல, என்ன செய்யல, அவங்க தடுமாறி கொண்டு இருந்தாங்க. பார்த்தா கொஞ்சம் நேரம் அப்படியே உட்காந்துட்டாங்க. உடனே அவங்களுக்காக ஜெபிக்க ஆரம்பித்தேன். அப்போ ஆண்டவர் சொன்ன காரியம், நான் உன்னை நேசிக்கிறேன், மனிதர்கள் உன்னை மறந்து போகலாம், நீ என்னால் மறக்கப்படுவதில்லை. நான் தான் உன்னை அழைத்து வந்தேன். அழைத்து வந்த கர்த்தராகிய நான் மெய்யான தேவன் என்பதையும், உன் கண்ணீரை துடைக்கிற தேவன் என்பதையும், உன்னை மகிழச் செய்கிற தேவன் என்பதையும், நான் உனக்கு சமாதானத்தை கொடுக்கிற சமாதான பிரபு என்பதையும் நான் விரைவில் உனக்கு வெளிப்படுத்தி காட்டுவேன். இதுதான் கர்த்தர் அந்த சகோதரிக்கு கொடுத்தாங்க. சொல்ல சொல்ல பாருங்க, அப்படி தரையிலையும் முகத்துல அடிச்சு அடிச்சு அழுகுறாங்க. உடனே பக்கத்தில் இருக்க ஜெபக்குழு இருக்கவங்களாம் அவங்கள பிடிக்கிறாங்க. அவங்களால அவங்க அழுகையை கண்ட்ரோல் பண்ண முடியல, குனிஞ்சு தரையில் முட்டி அழுகுறாங்க. ஜெபம் முடிஞ்சு அவங்கள தூக்கி அவங்கள சேரில் உட்கார வச்சு அவங்ககிட்ட பேச ஆரம்பிக்கும் போது அவங்க பாருங்கள், அவங்க முக்காடெல்லாம் பாருங்கள் அப்படி முழுமையாக போட்டிருந்தாங்க. இப்படி நெற்றி வரைக்கும் அவங்க கண்ணு கூட சரியாக தெரியலை. அப்போ அந்த வேளையில் அவங்க சொன்னாங்க, என்னையை பற்றி உங்களுக்கு எப்படி தெரியும்? அவங்க கேட்ட முதல் வார்த்தை, கதறி கதறி அழுத சகோதரி, என்னையை பற்றி உங்களுக்கு எப்படி தெரியும்? மனுஷரால் கைவிடப்பட்டு கண்ணீரோடு கூட சமாதானம் இல்லாதபடி வந்திருக்கிறேன்னு உங்களுக்கு எப்படி என்னையை பற்றி தெரியும்? அந்த சகோதரி ஏங்கி ஏங்கி அழுது கொண்டே கேட்டாங்க. அப்போ நான் அந்த சகோதரியை பார்த்து கேட்டேன், நான் உங்களை இதுக்கு முந்தி பார்த்ததும் இல்லை, உங்களை பற்றி எனக்கு தெரியாது, ஆனால் எனக்குள்ள இருக்க இயேசுவுக்கு உங்களை பற்றி தெரியும். அந்த இயேசுடைய கண்களுக்கு மறைவானது ஒன்றுமே இல்லை. அந்த இயேசு தெய்வம் அன்பான தெய்வம். உங்களை நேசிக்கிறபடியினால கர்த்தர் உங்களை ஆற்றி தேற்றும்படியாய் கர்த்தர் உங்களை கூட பேசினார். அப்படின்னு ஒன்று பாருங்க, உட்காந்துருந்தவங்க நிமிர்ந்து தான் கையில் இருதயத்தில் கையை வைத்து கொண்டு சொன்னாங்க, நான் உங்கள் பகுதியில் கொஞ்சம் தள்ளி கடைசியில் நான் எங்கள் வீடு இருக்குது, நான் ஒரு முஸ்லீம் சகோதரி, என் பேர் ஷகீலா, என் குடும்பத்தில் நான் குழந்தை உண்டான நாளில் ஒரு 4வது மாதம் எங்கள் வீட்டுக்கு வந்துட்டேன். இப்போ குழந்தையெல்லாம் பறந்துருச்சு. என் பையனுக்கு 1.5 வயசு ஆயிடுச்சு. என் கணவர் என்னை பார்க்க வரவே இல்லை. அவர் நான் வேறு திருமணம் பண்ணிக்கொள்ள போகிறேன், உடனே எனக்கு பிடிக்கலன்னு சொல்லிட்டாங்க. எங்கள் குடும்பத்தை நான் உறவினர்கள் எல்லாம் எவ்வளவோ போய் பேசி பார்த்துட்டாங்க. எவ்வளவோ தலைவர்களாக போய் பார்த்தாங்க, ஒன்றுமே இல்லை. இப்போ எனக்கு கீழே 2 தங்கை இருக்கிறாங்க. எங்கள் அம்மா சொல்கிறாங்க, உன்னால் 2 தங்கையுடைய திருமணமும் தடைபடுது என்று எங்கள் அம்மா சொல்லுகிறாங்க. அந்த வேதனை தாங்கலை. ஒரு நாளைக்கு எத்தனையோ முறை சொல்கிறாங்க, எங்கள் அம்மா சொல்கிறாங்க, என் தங்கச்சி சொல்கிறாங்க, நீ இப்படி வாழ்க்கையில் பிரிந்து வந்திருக்க நிமித்தமாக இன்னைக்கு உன் தங்கையுடைய 2 தங்கையுடைய திருமணம் தடைபடுதுன்னு சொல்லுகிறாங்க. அதனால் இந்த வாழ்க்கை என்னத்துக்கு? ஆனால் என் 1.5 வயது குழந்தையோட கூட நானும் விஷமருந்து குடித்து செத்து விடலாம்னு சொல்லி நான் எங்கள் வீட்டுக்கு பின்னாடி இருக்க தென்னை மரத்துக்கு போனேன். என் குழந்தையோட தான் போனேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இடுப்பன் பகுதியில் சுற்றி வைத்திருந்த ஒரு விஷ மருந்து பாட்டிலை என்கிட்ட தூக்கி காட்டினாங்க. உடனே அவங்க கையிலேருந்து நான் அதை வாங்கி கொண்டேன். அப்போ அவங்க சொன்னாங்க, எங்கள் வீட்டுக்கு பின்னாடி நான் தென்னை மரத்தடியில் இருந்து நானும் குடிச்சிட்டு என் பிள்ளைக்கும் கொடுத்து அந்த மரத்தடியிலே செத்துடணும் அப்படி தான் வந்தேன். ஆனால் இங்கே மாடியில் பாடுகிற பாடல் சத்தம் எனக்கு கேட்டது. அந்த பாடல் சத்தம் கேட்ட பிறகு என்ன நடந்துச்சே தெரியாது. என் பிள்ளைய வீட்டில் வச்சுட்டு நானே இந்த சத்தத்தை கேட்டு இந்த இடத்துக்கு வந்தேன். அப்போ நான் சொன்னேன், நீங்கள் வரல, கர்த்தர் உங்களை நேசித்தபடியினால கர்த்தரே உங்களை அழைச்சிட்டு வந்திருக்கிறாங்க. கர்த்தர் உங்களை நேசிக்கிறாங்க. அந்த கர்த்தர் உங்களுக்கு விடுதலை கொடுப்பாங்க. இயேசு உங்களை நேசிக்கிறபடியினால மறவாதபடி அழைத்து வந்த கர்த்தர் உங்களை வாழ வைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட, உங்கள் வீட்டில் நீங்கள் வேத புஸ்தகம் கொடுத்தா வாசிப்பீங்களா அப்படின்னு. அப்போ தாங்க எங்கள் அம்மாட்ட நான் சொல்லிட்டு நான் ஏன்னா எனக்கு எப்போவுமே வேண்டாத எண்ணம் சிந்தனை வருது, இப்படி இருக்கிறோமேன்னு. அப்போ அவங்கள்ட்ட சொன்னேன், இந்த வேத புஸ்தகத்தை வாசிங்க, அந்த வார்த்தை உங்களுக்கு ஆறுதலாக இருக்கும். இன்னைக்கு அழைச்சிட்டு வந்த கர்த்தர் உங்களோட பேசிக்கொண்டே இருப்பாங்க, உங்கள் துக்கம் மாறும், வேதனை மாறும்னு சொல்லி அவங்க வேத புஸ்தகத்தை புதிய ஏற்பாடு கொடுத்து அனுப்பினேன். சரியாக ஒரு மாதம் ஒரு 40 நாள் இருக்கும், 40-45 நாள் கழித்து அந்த சகோதரி பாருங்க, அவ்வளோ உற்சாகமாய் அந்த கூட்டத்துக்கு வந்திருந்தாங்க. கையில் அந்த வேத புஸ்தகத்தை வைத்திருந்தாங்க. முதல் நாள் பார்த்த வண்ணமாய் இல்லை, அதிக சந்தோஷத்தோடு கூட வந்திருந்தாங்க. அப்போ அவங்ககிட்ட என்னை பார்க்க முடியாது வந்த பொழுது அவங்ககிட்ட கேட்டேன். அப்போ அவங்க சொன்னாங்க, சிஸ்டர் எனக்கு பாருங்க எத்தனையோ வசனம் புரிச்சு மற்றதெல்லாம் புரியல, ஆனால் ஒரு வார்த்தை என் கண்ணை விட்டு மறையவே இல்லை. மனிதரால் கூடாதது தேவனால் கூடும். இந்த வார்த்தை என் கண்ணை விட்டு மறையவே இல்லை. என் காதுக்குள்ள அந்த சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கு. நீ செத்து போயிரு, நீ ஏன் வாழுகிறான்னு சத்தம் கேட்ட காதுல இந்த ஆண்டவருடைய வார்த்தை மனிதரால் கூடாது தேவனால் கூடும் என்ற வார்த்தை என் காதுல ஒலித்து கொண்டே இருக்குது.
அந்த வார்த்தை என்னை மகிழ்ச்சி ஆக்கிருச்சு. அந்த வார்த்தையினால சந்தோஷப்பட்டு இன்னைக்கு வந்திருக்கிறேன் அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு ஆண்டோடைய வார்த்தையை எடுத்து சொன்னேன். vedhagamத்தில் கர்த்தர் செய்த அற்புதங்களை அவங்களுக்கு எடுத்து சொன்னேன். அவங்க ரொம்ப சந்தோஷம். கடந்து போயிட்டாங்க. கடந்து போய் ஆண்டோடைய நாம மகிமைக்காக சொல்லுகிறேன், 18வது நாள் ஆண்டோடைய நாம மகிமைக்காக சொல்கிறேன், சரியாக 18 நாட்கள் கழித்து அந்த சகோதரி கூட ஒரு சகோதரன் இருந்தார், ஒரு குழந்தையை தூக்கி கொண்டு அவங்க அதே போல் கூடைக்கு வந்தாங்க. அதே போல் கடைசியில் வந்தாங்க. வந்த உடனே அவங்க வந்தாங்க. பாருங்க, அன்னைக்கு முதல் நாள் சிஸ்டர்னாங்க. அடுத்த நாள் வந்தப்போ ஆண்டி இங்கே பாருங்க, என்னைய பாருங்க, சந்தோஷம். அவங்க சந்தோஷத்தில் இது யார் தெரியுமா? இதுதான் என் கணவர். அல்லேலூயா, இதுதான் எனக்கு கர்த்தர் கொடுத்த குழந்தை அப்படின்னு சொன்னோன்னே அந்த சகோதரன் என்ன தெரியுமா சொன்னார்? ஆண்டவர் அறியாத குடும்பத்தில் உள்ள சகோதரன். அந்த சகோதரன் என்ன தெரியுமா சொன்னார்? அம்மா, என்ன நடந்துச்சுன்னே தெரியல, என் புத்தி பேதலிச்சு போயிட்டு. ஏன் இப்படி நடந்தேன்? ஏன் என் மனைவியை பார்க்காம இருந்தேன்? ஏன் என் பிள்ளைய பார்க்காம இருந்தேன்? எனக்கே புரியலை. இப்போ ஒரு 20-25 நாட்களுக்கு முன்பாகத்தான் எனக்கே ஒரு தெளிவு வர ஆரம்பித்தது. ஆணுடைய வார்த்தை அங்க சமீபத்துக்கு மாத்திரமல்ல, தூரத்துக்கும் தேவனாய் கர்த்தருடைய வார்த்தை கிரியை நடப்பித்தது. அல்லேலூயா, அல்லேலூயா. அந்த சகோதரர் சொன்னாங்க, இனி என்னால என் மனைவியும் பிள்ளை விட்டு என்னால் வாழவே முடியாது. அதனால நீங்க ஜெபித்து அனுப்புங்க, நான் என் மனைவியை என் கூட கூட்டிட்டு போக தான் வந்திருக்கிறேன். அருமையானவர்களே, கர்த்தர் அற்புதம் செய்தாங்க. அல்லேலூயா. அந்த குடும்பம் பக்தி விருத்தி அடையும்படியாய் தீர்க்கதரிசன வார்த்தைகளை கர்த்தர் கொடுத்து ஆண்டவர் அறியாத குடும்பம் ஆண்டவர் அறிந்து கொள்ளும்படியாய் கர்த்தருடைய ஆவியானவர் கர்த்தர் கிரியை நடப்பித்தார். அப்படித்தான் இன்னைக்கு வந்திருக்க. உங்கள் மூலமாய் உங்களை கர்த்தர் தீர்க்கதரிசன அபிஷேகித்து உங்கள் மூலமாய் அறியாத அநேக குடும்பங்கள் ஆண்டவரை அறிந்து கொள்ளும்படியாய் பக்தி விருத்தி உண்டாகும்படியாய் வார்த்தை உங்கள் மூலமாய் கர்த்தர் பேசி உங்களை மூலமாய் ஆத்ம ஆதாயம் செய்யும்படியாய் இந்த சபையில இன்னும் ஆத்மாக்கள் எல்லை விரிவாகும்படியாய் இந்த சபையின் எல்லை விரிவாக்கப்படும்படியாய் கர்த்தர் கிரியை நடப்பிக்க போறாங்க. இன்னைக்கு அவங்க குடும்பமாக நல்லா இருக்காங்க. அவங்களுடைய பிள்ளைகளுக்கு மூத்த அந்த மகனுக்கெல்லாம் கல்யாணம் முடிஞ்சிச்சு. அடுத்த குழந்தைய வந்து இப்போ பாளையங்கோட்டையிலேருந்து அவங்க சென்னை பட்டணம் தான் வந்திருக்கிறாங்க. என்கிட்ட முந்தா நாள் என்கிட்ட பேசினா இன்றைக்கி அநேகமாக வந்திருப்பாங்க. அவங்க இன்றைக்கி வருவேன்னு சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்கு எல்லாம் விவரம்லாம் சொல்லியிருந்தேன். இன்றைக்கி கர்த்தருக்குள்ள குடும்பமாக இருக்கும்படியாய் கர்த்தர் கிருபை பாராட்டி இருக்கிறார். அல்லேலூயா. இன்னைக்கு உங்களை கொண்டு கர்த்தர் அப்படித்தான் தீர்க்கதரிசன அபிஷேகத்தை கர்த்தர் கொடுத்து கனப்படுத்த போறாங்க.